ஹலோ ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? How are you? Okay குட்டீஸ், உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு இந்த காம்போசிஷன் நோட்டில் எப்படி வந்து இங்கிலீஷ் கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங் ப்ரெசென்ட் பண்ணலான்னு உங்களுக்கு கொடுத்துருந்தேன். நீங்கள் அதை பார்த்துருக்கீங்க, நல்லா நல்லா வியூஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே, அதை பார்த்துட்டு தான் சரி ஓகே நெக்ஸ்ட்டு நம்ம தமிழ் கூட எப்படி ப்ரெசென்ட் பண்ண வைக்கலாம் குழந்தைங்களுக்கு அப்படின்ட்டு எனக்கு ஒரு தாட்ஸ் வந்துச்சு. ஓகேங்களா? நீங்கள் பார்க்குறீங்க, ஓகே, லைக் பண்ணிங்கன்னா ஓகே நல்லா நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ஓகே நான் லேர்ன் பண்ணுறேன், என்ன முடியுது அப்படின்னு எனக்கு அதன் மூலிமா நான் தெரிஞ்சுப்பேன் இல்லைங்களா? கொஞ்சம் லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கட்டுரை, அதாவது composition note இங்கிலீஷில் பண்ணோமா, இப்போ தமிழில் வந்து கட்டுரை குறிப்புன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னா, ஒரு திருக்குறள் ஃபஸ்ட்டு நான் எழுதி எப்படி அதை மேக்ஸிமம் மெம்பர்ஸ் வந்து குட்டீஸ்க்கு மெயினாக திருக்குறள் எப்படி ப்ரெசன்ட் பண்ணணும்னு தெரிய மாட்டுது. அதாவது மேலே 4 சீர் வரணும், கீழே 3 சீர் வரணும். That is a Thirukkural. ஓகேங்களா? நீங்கள் மேக்ஸிமம் வந்து மேலே 5 சீர் வரும், கீழே 3 சீர் வரும். இந்த மாதிரிலாம் நீங்கள் தெரியாமல் தான் கன்ஃபியூஸ் ஆகிட்டு நீங்கள் எழுதுறீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் திருக்குறள் எப்படி ப்ரெசன்ட் பண்ணணும்னு சொல்லிவிட்டு நெக்ஸ்ட்டு நான் டாபிக் பேராகிராஃப் போகிறேன். ஓகேங்களா? ஓகே குட்டீஸ், let's start now. First Thirukkural write பண்ணலாங்களா? Heading பாருங்கள். இந்த டாட்டு வருது இல்லைங்களா, இந்த டாட் போடும் பாருங்கள். அது வந்து நம்ம லைட்டாக ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும், பெரிய சர்க்கிளாக போடுங்க. ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. ஓகேங்களா? நான் கொடுக்குற ரூல்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபஸ்ட்டு ஒன், டாட்டு வைக்கும்போது எப்பயுமே இங்கே இந்த மாதிரி ஜீரோ, குட்டி குட்டி ஜீரோ மாதிரி போடுங்க, நீட்டாக இருக்கும் ஹேண்ட் ரைட்டிங் பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒன், அதை குறளை எப்படி ப்ரெசென்ட் பண்ணலான்னு சொல்கிறேன் பாருங்க.
ஓகே, இங்கே பாருங்கள். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அப்போ சீருனா என்ன பாருங்க, இது ஒரு சீர். அதாவது இங்கே பாருங்கள், இது ஒரு சீர் சொல்லுவாங்க. 1 2 3 4. ஓகேங்களா? அப்போ மேலே எத்தனை சீர் இருக்குது? 4 சீர் இருக்குது. கீழே எத்தனை சீர் பாருங்கள், 1 2 3. இதுதான் வந்து திருக்குறள். இதுதான் திருக்குறள்னு சொல்லுவாங்க. அப்போ 3 சீர் இருக்குது கீழே. ஓகேங்களா? இப்போ அண்டர்ஸ்டாண்ட் நல்லா பர்ஃபெக்டாக ஆகிட்ருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ எலபரேட்டாக சொல்கிறேன் எதுக்காகனா, நீங்கள் மேக்ஸிமம் வந்து நார்த்து சைடில், அதாவது நார்த்தன் சைடில், அதாவது அந்த நார்த்து சைடுனா கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க மேக்ஸிமம் வந்து லாங்குவேஜ் வந்து ஹிந்தி தான் பேசுவாங்க. ஓகேங்களா? நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன். பட்டு அதுலேருந்து தான் உங்களுக்கு இந்த hand writing practice, cursive handwriting எல்லாமே அங்கேருந்து அப்லோட் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் இங்கே தமிழ்நாட்டில் யாருமே வந்து உங்களுக்கு இவ்வளோ கேர் எடுத்து சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து நார்த்தன் சைட்லேருந்து தான் வந்திருக்கும் உங்களுக்கு. இங்கே தமிழ்நாட்டில் உங்களுக்காக மெயினாக கேர் எடுத்து யாரும் பார்க்கல. ஓகேங்களா? அதுக்காக தான் இப்போ நான் வந்து டியூஷன் எடுத்துகிட்ருக்கேன், ஸ்கூல் போயின்ட்டுருக்கேன். சரி ஓகே, அதர்ஸ் இப்போ மோர் தென் மெம்பர்ஸ் இன்னும் தெரியாமல் இருக்காங்களே அப்படின்னுக்காக உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இதை பார்த்து நீங்கள் லைக் பண்ணால் தான் நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, உங்களுடைய வியூஸ் பார்க்குறீங்க, பட் லைக் கொடுக்க மாட்டேறீங்க. லைக் கொடுத்தா தானே எத்தனை மெம்பர்ஸ் பார்த்துருக்கீங்க, பிடிச்சிருக்கா அப்படின்னால கெஸ் பண்ண முடியும் குட்டீஸ். ஓகேங்களா? போங்களாங்க, சரி ஸ்டார்ட்டு பேராகிராஃப் போயிடலாம் நம்ம ஸ்ட்ரைட்டாக.
ஓகே குட்டீஸ், இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 4-5 லைன்ஸ் எழுதி காட்டியிருக்கேன். இதை பார்த்துக்கோங்க. அதாவது குறள், திருக்குறள் எப்படி மேலே 4 சீர், 3 கீழே 3 சீர், லைக் that அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இங்கே பாரு, ஃபஸ்ட்டு லெட்டர் இப்போ வந்து இந்த ஒத்த கொம்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதை இப்போ கொஞ்சம் பெருசாக போடணும். இப்போ ஸ்டார்டிங், இப்போ நம்ம இங்கிலீஷில் எப்படி பிகினிங் லெட்டர் கேப்ஸ் யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி. ஓகேங்களா? ஒரு ஒரு அதாவது வேர்ட்ஸுக்கு, அது இதெல்லாம் வேர்ட்ஸ் இல்லைங்களா, அப்போ வேர்ட்ஸுக்கு பிட்வீனில் கொஞ்சம் தான் கேப்ஸ் வரணும், கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? பாரு எப்படி எழுதுங்கன்னு கொஞ்சம் நீங்களே நோட்டீஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதுக்காக தான் இவ்வளோ நான் ட்ரைன் பண்ணி நான் எங்களோட சுச்சுவேஷனை நாங்கள் எழுதி காட்டிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஓகே குட்டீஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? Thank you குட்டீஸ்.